வணக்கம், இது உங்கள் doctor Palani YouTube channel. இந்த சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா, நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படின்னா இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற என்னுடைய செல் நம்பருக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். கீழே வந்து தேவைப்பட்டால் கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம், நான் உங்கள் டாக்டர் பழனி. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்குன்னா நான் சொல்லிட்ட கேளுங்க. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இனப்பெருக்கம், குழந்தை பிறப்பது எந்தெந்த நாட்களில் உடலுறவு கொள்ள வேண்டும், எந்த நேரத்தில் உடலுறவு கொள்ள வேண்டும், இப்படி நிறைய ஆண்களுக்கு டவுட் இருக்கு இல்லையா? அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன், கேளுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் கருவுறுகிற நாட்கள் வந்து மாதவிடாய் காலங்களிலிருந்து 9, 11, 13, 15 இப்படி 9ஆம் நாட்கள் ஆரம்பித்து 15, 16 வரைக்கும் அவங்களுக்கு அந்த எக்கு ஓவுலேஷன் டைமு. இந்த டைமில் ஒரு கணவன் எப்படி சந்தோஷமாக இருந்தால் கருத்தரிக்கின்றதை சொல்ல போகிறேன். பெண்களை பொறுத்த வரைக்கும் கரு உருவாகிறதுக்கு கருமுட்டை வேணும். அந்த கருமுட்டை நல்லாகிற முட்டைக்கு உயிரணுக்கள் வேணும். அந்த உயிரணுக்கள் யாருக்கு இருக்கும் அப்படின்னா ஆம்பளைக்கு தான் இருக்கும். ஆம்பளைக்கு தான் இருக்கணும், அது உண்மைதான். ஆனால் ஆம்பளைக்கு ஆம்பளையாக இருக்காங்களா? அதுதான் இல்லை. அந்த ஆம்பளைங்க அணுக்கள் இல்லாமல், ஆண்மை இல்லாமல், உயிரணுக்கள் இல்லாமல் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் உயிரணுக்கள் அதிகமானாதான் குழந்தை நிற்கும். அப்போ உயிரணுக்கள் அதிகமாகணும் அப்படின்னா எப்படி இருக்கணும்? நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும். நிறைய ஆண்கள் ஆரோக்கியமாக இருக்கீங்களா? இல்லவே இல்லை. மனைவியை திருப்திப்படுத்துறீங்களா? இல்லவே இல்லை. உங்களுடைய விந்து கெட்டியாக இருக்கா? இல்லவே இல்லை. உங்கள் விந்து நீர்த்து போகுது, உங்கள் ஆண் உறுப்பு சுருங்கி போகுது, பெண் உறுப்புக்குள்ளே போய் உங்களால் வந்து செக்ஸ் பண்ணி திருப்திப்படுத்த முடியல. நிறைய ஆண்களுக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி போகிறதுக்கு இது ஒரு காரணம். சரி சார், நான் ஆரோக்கியமாக இருக்கேன், நான் வந்து ஆக்டிவாக இருக்கேன், நான் அணுக்களோடு இருக்கேன், எனக்கு எப்போ சார் கருத்தரிக்கும்? அதை சொல்கிறேன் கேளுங்க. பெண்களே, நீங்கள் மாதவிடாய் காலங்களில் உங்களுக்கு கருமுட்டை நல்லா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக விடியற்காலை, இப்போ திருமணம் பண்ணுறாங்க, ஒரு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறாங்க. இந்த வீடு கிரகப்பிரவேசம் பண்ணும் போதும் திருமணம் பண்ணும் போதும் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க, விடியற்காலைகள். இந்த விடியற்காலைகள் என்பது வப்பு, சூனியம், தோஷங்கள் நிறையா இருக்கும். நம்ம வீடை சுற்றியோ, நம்மளுடைய நிறுவனத்தை சுற்றியோ, நம்மளுடைய ஆஃபீஸ் சுற்றியோ நம்ம வந்து நிறையா இருக்கும்னு சொல்லுவாங்க. இதனால் அந்த தோஷங்கள் நீங்கிறதுக்கு ஒரே டைம் வந்து பிரம்ம முகூர்த்தம் தான். அந்த நேரத்தில் வந்து எது வந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு கிரக நிலைகள் எல்லாமே வந்து மாறும்போது இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நீங்கள் ஒரு காரியம் செஞ்சீங்க அப்படின்னா அது தடையாகாது. அது பெரும்பாலும் வந்து கிரகங்கள் எல்லாமே வந்து அந்த நேரத்தில் வந்து உங்களை டச் பண்ணாலும் ஒன்றுமே ஆகாது. அதால் அந்த நேரத்தில் நீங்கள் வந்து கணவன் மனைவி சேர்க்கை இருந்தால் உடனே குழந்தை நிற்கன்றதுக்காக பெரும்பாலும் பிரம்ம முகூர்த்தத்தில் செக்ஸ் பண்ணுறாங்க. பெரும்பாலும் பிரம்ம முகூர்த்தம் என்பது கடவுள் வந்து அந்த நேரத்தில் வந்து ஒரு மனிதனுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குற டைமிங். நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், என்கிட்ட வருவாங்க, சார் எப்போ சார் வந்து இது மாதிரி செக்ஸ் பண்ணணும் அப்படின்னுவாங்க. நான் நைட்டெல்லாம் நீங்கள் வந்து டயர்டாக வருவீங்க, வேலைக்கு போவீங்க, வந்த உடனே டயர்டாக படுப்பீங்க. அந்த டைமில் வந்து நீங்கள் செக்ஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு விந்து உடனே வந்துடும். அதே கொஞ்சம் நேரம் படுத்து ரிலாக்ஸ் ஆகி நல்லா தூங்கி ஏஞ்சி ரெண்டு பேரும் நல்லா ப்ரஷ் பண்ணிவிட்டு கரெக்டாக 3 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே நீங்கள் செக்ஸ் பண்ணி பாருங்கள். அந்த 10 நிமிஷம்ன்ற பண்ணுற செக்ஸ் 20 நிமிஷமாக நீடிக்கும். ஏன்னா அந்த நேரத்தில் தூங்கி ஏஞ்சும் போது உங்களுக்கு ஒரு ஆரோக்கியம் கிடைக்குது.
இந்த ஆரோக்கியத்துக்கு இப்போ அதுக்கப்புறம் பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவாங்க. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு தெரியும். நிறைய ஆண்கள் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், பரவாயில்ல பழனி டாக்டர் சொல்கிறது கரெக்டு, பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணால் ரொம்ப நேரம் இன்டர்கோர்ஸ் பண்ணுறோம், நம்மளுக்கு அது பண்ணும்போது குழந்தைய உண்டாச்சு அப்படின்ற ஒரு நிலைமை உங்களுக்கு வரும். அதால் ஆண்கள் ஆரோக்கியமாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் சொல்கிறேன். எங்கே நிறைய ஆண்கள் ஆரோக்கியமாக இருக்கீங்க, ஆண்மை இழந்து தான் இருக்கிறீங்க, வச்சோடனே வந்து இந்த அவுட் ஆகிடுது, மனைவி திருப்திப்பட முடியல, விரைப்புத்தன்மை இல்லை, வீரியம் இல்லை, இதுதான் நிறைய கம்ப்ளைண்ட்டு. அதால் அது மாதிரி உள்ளவங்க என்கிட்ட வாங்க, நான் ஏற்கனவே வச்சுருக்கேன் மாதிரி கேப்சூல், அந்த கேப்சூல் கொடுக்குறேன். 2 முறை பண்ணலாம், பகலில் பண்ணலாம், நைட்டில் பண்ணலாம். உறுப்பு பெருசாகிறதுக்கு ஆயில்மெண்ட் தரேன், நீண்ட நேரம் செக்ஸ் பண்ண கேப்சூல் தரேன். இதெல்லாம் என்ஜாய் பண்ணி பிரம்மமுகத்தில் சந்தோஷமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கும் பிள்ளை பிறக்கும், ஒரு பிள்ளை 2 பிள்ளை பிறக்கும், நீங்களும் ஆரோக்கியமாக இருக்கலாம். நன்றி, வணக்கம்.